இன்றைக்கி மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து ஃப்ரூட்ஸ் சாப்பிட்லான் இருந்தேன். அப்புறம் என்னுடைய ஓர்படி சொன்னாங்க, இல்லை கருப்பு கவுனி அரிசி மாவு என்கிட்ட இருக்குது, அதனால் கலந்து சாப்பிடுங்க தோசை ஊற்றி அப்படின்னாங்க. கருப்பு கவுனி அரிசி மாவும் பூண்டு சட்னியும் கொடுத்தாங்க. ரெண்டையும் கலந்து தோசை ஊற்றிட்டு ஃப்ரூட்ஸையும் சாப்பிட்டோம். எங்கள் பொண்ணுக்கு வந்து எக்கு ஆம்லெட் போட்டு கொடுத்தோம். அவ்வளோதான் காலையில் டிஃபன். மத்தியானம் சாப்பாடு வந்து தயிர் சாதம் பண்ணேன். தயிர் சாதம் பண்ணிவிட்டு ஊறுகாய் வச்சுட்டேன். என்னென்னா நாங்கள் இன்றைக்கி ஒரு மேரேஜ் ஃபங்க்ஷன், அதுக்காக போகிறோம். அதனால் சரி ரொம்ப சிம்பிளாக சமைப்போமே அப்படின்ட்டு தான் சமைச்சேன். ஆனால் சிம்பிளாக இருந்தாலும் நல்ல டேஸ்ட்டாக இருந்தது சாப்பாடு. நல்லா தயிரெலாம் போட்டு அதில் மாதுளம்பழம், ட்ரை கிரேப்ஸு எல்லாம் போட்டு நல்லா கிளறி சூப்பராக இருந்தது சாப்பாடு. அதை வச்சுட்டு கொஞ்சம் நெல்லிக்காய் ஊறுகாய் மீதி இருந்துச்சு, அதுவும் கொஞ்சம் நார்த்தங்காய் ஊறுகாய் எங்கள் மாமியார் செஞ்சு வச்சுட்டு போனது அதுவும் இருந்தது. அதனால் அதோடு முடிச்சிட்டோம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ப்ளீஸ்.